Praise the Lord. ஆண்டவர் நல்லவர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய பிள்ளைகளை பரலோக சத்த நிகழ்ச்சியை பார்த்து நல்ல பலன் அடைங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் கர்நாடகா மாநிலத்தில் தாவணகர பகுதியில் ஒரு ஊழியத்திற்காக ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கிறேன். ஒரு காடு பகுதியாக வந்து தான் இந்த கிராமத்துக்கு நாங்கள் வந்தோம். இந்த ஊர் பாருங்கள் எப்படி இருக்குது கொஞ்சம் பாருங்களேன். ரொம்ப அழகாக இருக்குது. நான் வீடியோ காட்டுறேன், கொஞ்சம் அப்படியே பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்களேன். ரொம்ப அழகான ஒரு கிராமம். இந்த கிராமம் வந்துட்டு இந்த கிராமத்தில் தான் ஒரு சபை கட்டியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துங்கிற இடம் வந்துட்டு இந்த கிராமத்தில் கட்டப்பட்டிருக்கிற ஒரு சர்ச்சு, ஒரு சபை கட்டப்பட்டிருக்குது. இப்போ தான் சமீபமாக அந்த சபையை கூட டெடிகேட் பண்ணி ஆண்டவருடைய சமத்தில் அதை ஓப்பன் பண்ணாங்க. பாருங்கள் தெருக்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த தெருவெல்லாம் அங்கங்கே ஒரு வீடு, நல்லா அருமையாக ஒரு இயற்கையை பார்ப்பதற்கே ஒரு ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு தெருவுங்க. இந்த ஊரில் தான் வந்துட்டு ஒரு அழகான சபையை கட்டி ஆண்டவருடைய நாமத்தின் மகிமைக்காக இந்த இடத்த வந்துட்டு டெடிகேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பிளெஸ்ஸிங்கான ஒரு கிராமம். பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கிராமத்தில் உங்களோடு கூட இருந்து கொண்டு நான் பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளை பார்த்தீங்களா, இந்த கிராமத்தில் இப்படிப்பட்ட ஒரு சபையை கட்டியிருப்பது ரொம்ப ஆசீர்வாதம். ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன், கொஞ்சம் பாருங்கள். யோவான் 4ஆம் அதிகாரம் 34வது வசனத்தை வாசிக்கிறேன். இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியைகளை முடிப்பதே என்னுடைய போஜனமாக இருக்கிறது. பாருங்க, இவர் சொல்ற, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியைகளை முடிப்பதே என்னுடைய சாப்பாடு, அதுதான் எனக்கு போஜனமாக இருக்குதுன்னு சொல்கிறார். பாருங்கள், இன்றைக்கி நிறைய நேரத்தில் நம்ம சாப்பிடுவது நமக்கு எதுக்கு சாப்பிட்றோன்னு தெரில. இயேசுசாமியுடைய சாப்பாடு பிதாவின் சித்தம், அப்படி அவர் வாழ்ந்தார். தேவன் சொன்ன வார்த்தைகளை செய்து அவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி அவர் முடித்தார். இந்த பூமியில் நாம் எதுக்குங்க வந்திருக்கிறோம்? ஆண்டவருக்காக ஏதாகிலும் சாதிக்கணும், ஆண்டவருக்காக ஏதாகிலும் பெரிய காரியத்தை செய்யணுன்றதுக்காக தான் கர்த்தர் நம்மளை அழைத்து ரட்சித்திருக்கிறார். ஆகினால பிதாவின் சித்தத்தை செய்து முடிப்போம், ஆண்டவருக்காக ஊழியம் செய்வோம், ஆண்டவருக்காக நிலைப்போம், அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவோம். கர்த்தர் நிச்சயமாக நம்மளை ஆசீர்வதிப்பார். சரிங்களா? அப்போ நம்ம பிதாவின் சித்தத்தை செய்து முடிக்கணும், அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றணும். அதுதான் நம்ம மேலே விழுந்த கடமை. அதனால் விருப்பத்தை நிறைவேற்றுவோம், பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். என்னை அனுப்பினுடைய சித்தத்தின்படி செய்வதே எனது போஜனம். ஆண்டவரே, உங்கள் சித்தத்தை நாங்கள் நிறைவேற்றி முடிக்க, உங்கள் வழியில் நாங்கள் நடக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். சந்தா ரபாலா துட்டாந்தா லாபா. என் சித்தத்தின்படி செய்து நிறைவேற்றுகிறவனோ கண்மலையின் மேல் கட்டப்பட்ட வீட்டுக்கு சமானமாக அவனுடைய வாழ்க்கை இருக்கும் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றுகிறார். சந்து ரியாக்கா லமரா துட்டாந்தலா ரக்காலா. காற்றடித்தாலும் மழை வந்தாலும் புயல் அடித்தாலும் பெரு வெள்ளம் வந்து அதன் மேலே மோதினாலும் அது விழாதபடி அதை நான் தாங்கி நடத்துவேன். என் மேல் உங்கள் அஸ்திபாரத்தை போடுங்கள், கர்த்தர் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Thank you Lord. நீர் அப்படி ஆசீர்வதிங்க, உங்களுடைய பிள்ளைகளை பலப்படுத்துங்க, அற்புதம் நடக்கட்டும், தேவக்கரம் வெளிப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.